தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக பல்வேறு சிறப்பு திட்டங்களை கொண்டு வந்து அவற்றை நிறைவேற்றி காட்டியவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்று சென்னை புதுப்பேட்டை பாரதிய ஜனதா கட்சி முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல அனைத்து மாநிலத்திற்கும் ஒரு சிறந்த பிரதமராக செயல்பட்டு வருவதாகவும் இந்தியா வளர்ச்சிக்கு எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து அவற்றை மக்கள் நலனுக்காக அயராது பாடுபட்டு வரும் ஒப்பற்ற தலைவராகவும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விளங்குகிறார். எனவே நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் நானூறு இடங்களை கைப்பற்றி மீண்டும் மூன்றாவது முறை பாஜக ஆட்சி அமைப்பது உறுதி என்றும் தமிழகத்தில் தேசிய கூட்டணி சார்பில் நாடாளுமன்ற தேர்தலில் சிறந்த வேட்பாளர்களை பாரதிய ஜனதா கட்சி தேர்வு செய்துள்ளதை வரவேற்கக்கூடியதாகும். மேலும் தமிழக பாஜக தலைவர் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து தமிழகம் முழுவதும் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். மத்திய சென்னை தொகுதியில் வினோஜ் பி செல்வம், தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜன், வடசென்னையில் பால் கனகராஜ் ஆகிய மூவரும் சென்னையில் வெற்றி பெற வேண்டும். அப்போதுதான் திராவிட மாடல் அரசுக்கு தெரியும் பாஜக யார் என்பது. அதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று தெரிவித்தார்.
நான் சேப்பாக்கம் மண்டலிருந்து கோழிக்கடை கஜா என்ற கஜபதி பேசுகின்றேன். நம்முடைய பாரத பிரதமர் தமிழகத்துக்கு வரும்பொழுதெல்லாம் பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்து தமிழகத்தில் முன்னேற்ற வழியிலே செல்ல இருக்கிறார். தூத்துக்குடியிலே, ராமேஸ்வரத்திலே பல தொண்டுகளை செய்து வந்திருக்கிறார். எப்பொழுது வந்தாலும் அடிக்கடி வருகிறார். அடிக்கடி வந்தாலும் வரலனாலும் வரலன்றீங்க, வந்தா வரலனாலும் வரலன்றீங்க, வந்தா ஏன் வந்தாருன்னு கேக்குறீங்க. ஏன் தமிழகத்து இந்தியாவில் உள்ள எந்த மூலைக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பல நல்ல திட்டங்களை கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த நல்ல திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் மத்தியில நல்ல பெயர் எடுத்ததால எங்க போனா மோடி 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 என்ற அளவுக்கு பெயர் எடுத்து விட்டாரு. இப்ப சின்ன குழந்தை கேட்டா கூட மோடி மோடி என்றாங்க. மோடியை பார்க்கணும், மோடியை பேசணுன்றாங்க. அவர் கூட அண்ணாமலையார் செயல்படுறார். அண்ணாமலையார் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நடைப்பயணத்தை மிக சிறப்பாக நடத்தி முடித்து கொடுத்து விட்டார். இனி மக்கள் வாக்கு தான் சேகரிக்க வேண்டும். மக்கள் வாக்கு நன்றாக தெரிந்து விட்டது. அதாவது நரேந்திர மோடி பத்தாண்டுகள் செய்தது சாதனைகளை யாரும் மறக்க முடியாது, மறந்து இருந்து விட முடியாது. அவர் வாக்களித்தால் இன்னும் ஐந்து ஆண்டுகள் மிக சிறப்பாக ஆட்சி பெறுவார். பாரத பாரத நாட்டிலே நம்ம தமிழ் பாரத நாட்டிலே அந்நியர்கள் படையெடுக்காத அளவுக்கு போர் ஆயுதங்களை வாங்கி வைத்து விட்டார். அந்நியர்கள் வெளிநாட்டவர்கள் நம்ம பாதுகாப்பாக இருப்பதற்காக எந்த போர் வந்தாலும் அங்கே சென்று நம்முடைய நம்முடைய இனத்தவர்களை பாதுகாப்பாக கொண்டு வந்திருக்கிறார். கொரோனா பீரியடிலும் செய்திருக்கிறார். இதெல்லாம் மறந்து விட்டாங்க. ஒரு பைசா ஒரு பைசா கொடுக்கலன்னா ஒப்ப விட்டு பணியில கொடுக்குறீங்க. அவர் அண்ணன் ஐயா மோடி வந்து பல திட்டங்களை கொடுத்துறாரு. பதினஞ்சு வருஷத்துக்கு அரிசி போட்டுக்கிறாரியா. யாராவது ஒரு படி அரிசி கொடுக்க முடியுமா உங்களால?
அதுவும் கட்சிக்காரர்களை பார்த்து கிஃப்ட் கிஃப்ட் கொடுக்குறேன் கிஃப்ட் கொடுக்குறேன்னு ஏமாத்துறீங்க. வேற யாருன்னா கொடுத்துருக்கீங்களா? ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கீங்களா? அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் என்று கூறினாயே, ஆயிரம் ரூபாய் கொடுத்தீர்களா? இதெல்லாம் பார்க்கும்போது பொய்யே பேச கஞ்சா, போதைப் பொருள், இவங்ககிட்ட கமிஷனு, லாட்ரி சீட்டு, மார்டின் கிட்ட கமிஷனு, இது போல பல பேர்கிட்ட வாங்கிட்டு இப்போ அரசியல் நடத்துறீங்க. உங்களுக்கு பணம் தேவையில்லை, அதுவால எப்படியோ கொடுத்துட போறாங்க. மார்டின் ஒரு ஆள் போதும், அருண் பாய் ஒரு ஆள் போதும், இவங்களே கொடுத்துருவாங்க. அப்படி இருக்க நீங்க வந்து ரெடியாக இருக்கிறீங்க. காங்கிரஸ்கார பயப்படுறான், காங்கிரஸ்கார பயப்படுற காங்கிரஸ்காரங்கிட்ட ரூபாலாம் நீங்க வாங்கிட்டு அவனுக்கு பத்து சீட்டு கொடுத்துருக்கிறீங்க. இது போல இல்லாதப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்க செயல்படுறத விட்டு விட்டாங்க. இப்போ உங்ககிட்ட பணம் இருக்கிறதால எப்படி நடந்துருக்கணும், எப்படி நடக்கணும் அந்த குறிக்கோளில் செயல்பட்டிருக்கிறோம். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அண்ணாமலையார் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார். நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலியிலே நிற்கிறார். கன்னியாகுமரியிலே கன்னியாகுமரி சிங்கம் பொன்னார் நிற்கிறார். நம்முடைய வானதி சீ நம்முடைய தமிழிசை தென்சென்னையிலே நிற்கிறார். பால் கனகராஜ் வட சென்னையிலே நிற்கிறார். தென் சென்னையிலே மத்திய சென்னையிலே நம்முடைய வினோத் செல்வம் அவர்கள் நிற்கிறார். சிறப்பாக செயல்படக்கூடியவர். சில ஏமாற்று வேலையால் ராயபுரத்திலே எம்எல்ஏ தொகுதியை விட்டு விட்டாரே தவிர இந்த வாட்டி அதே வெற்றி பெறுவார் என்று உறுதியாக சொல்ல முடியும் எங்களால். ஏனென்றால் குறைந்த வயது, சுறுசுறுப்பான செயல்பாடு, கூப்பிட்ட குரலுக்கு வருபவர், அனைவருடன் அன்பு பாக்கை காட்டுவர், சிரித்த முகத்துடன் செயல்படக்கூடிய நம்ம வினோத் செல்வவர் மத்திய சென்னையிலே நிற்கிறார். அனைவரும் ஒன்று கூடி, நம்முடைய கூட்டணிகள் சேர்ந்த அனைவரும் ஒன்று கூடி நம்ம ஒற்றுமையாக நம்ம தேசத்தை காக்க நம்ம மத்திய அமைச்சர் ஒருவர் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் நயினார் நாகேந்திரன் போக வேண்டும், பொன்னார் போக வேண்டும், தமிழிசை போக வேண்டும், தமிழிசை போக வேண்டும், எஸ் ராஜா நம்முடைய நம்முடைய அண்ணாமலையார் போக வேண்டும், நம்முடைய எல்முருகன்ஜி போக வேண்டும். இவர்களெல்லாம் சென்றால் மத்தியிலே ஐந்து இல்லது ஆறு அமைச்சர்கள் வாங்கி வரலாம். ஆறு அமைச்சர் வந்தால் தமிழகம் எங்கே போகலாம். ஆனால் மக்களே, காசுக்கு ஆசைப்படாதீர்கள். யாருமிடம் காசு வாங்க வேண்டாம். காசு வாங்காமல் ஓட்டு சேகரித்து தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும். தாமரை கூட்டணியான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். அனைவரும் ஒற்றுமையாக ஒத்துமையாக நாம் கூட்டணி, நம்முடைய கருத்து வேறுபாடு இருந்தாலும் இருபத்தி ஒன்பது பத்தொன்பதாம் தேதிக்கு மேல் அதை வைத்துக் கொள்ளலாம். தற்போது நம்மிடம் இருப்பவர்களை கட்சி அணைத்து போக வேண்டும். கட்சி தொண்டர்களை அணைத்து செல்வது நம்ம வினோத் செல்வதான் அணைத்து செல்ல வேண்டும். அவர்களால் எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு மக்களை நிம்மதியான வாழ்க்கையில் எந்த வழியில் சென்றால் அவர்கள் ஒற்றுமைப்படுவார்கள். ஒற்றுமை அவர்கள் ஒற்றுமைப்பட்டால் நாம் வெற்றி கொள்வோம். ஒற்றுமை வேறுபட்டால் விரோதமாக வெற்றி பெற முடியாது. ஆகையால் ஒற்றுமையாக செயல்பட்டு நம் வினோத் செல்வத்தை வெற்றி பெற மத்திய சென்னையிலே, நான் இருக்கும் மத்திய சென்னையிலே வினோத் செல்வம் வெற்றி காண வேண்டும் வெற்றி நிச்சயமாக வெற்றி பெறுவார் என்று உறுதியோடு நாங்கள் செயல்படுவோம் எங்களில் கருத்து வேறுபாடு இல்லை எங்களுடைய குறிக்கோளே வினோத் செல்வம் வெற்றி பெற வேண்டும் மத்திய சென்னையிலே தமிழிசை தென் சென்னையிலே நிற்க வேண்டும் ஜான் நம்முடைய பால் கனகராஜ் வட சென்னையிலே நிற்க நிற்கிறார் அவரே வெற்றி பெற வைக்க வேண்டும் அதே போல பொன்னார் சக்க பொன்னார் அவர்களும் எல் முருகன் அவர்களும் நம்முடைய அண்ணாமலையார் அவர்களும் வெற்றி பெற வேண்டும் வாழ்த்துகிறேன் அனைவரும் விட்டு போனவர்கள் அனைவரையும் தாமரை உள்ளங்களுக்கு அனைவரும் ஒத்துமையாக செயல்பட்டு இந்த நேரத்தை வீண் வீண் பார்க்காதீர்கள் இந்த நேரத்தை வெற்றி கொண்டால் எதிர்கட்சியே இல்லை என்று தெரிந்து கொள்ளுங்கள் உண்மையாக சொல்கிறேன் நீங்கள் வெற்றி திராவிட இயக்கங்கள் ஒழிய வேண்டும் என்றால் நாம் இந்த பத்தொன்பது நாள் இருபது நாள் ஒற்றுமையாக வேலை செய்தால் திராவிட இயக்கமே கலைந்துவிடும் கட்சி கலைந்துவிடும் கட்சியே இல்லாத ஆகிவிடும் என்று கூறிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுவது கெஜா என்ற கஜபதி நன்றி வணக்கம்.